ஹாய் காய்ஸ், எல்லோரும் welcome to Ammulenin lifestyle YouTube channel. எல்லாருக்கும் என்ன வீடியோனா, ஃபோர் தௌசண்ட் watch hours வந்து எப்படி ரீச் பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு அதான் அந்த வீடியோ. இன்னொன்று வந்து இது முக்கியமாக இந்த வீடியோ ஏன் நான் எடுத்தேன்னா, நிறைய பேர் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நானுமே சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஆனால் ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஒன் இயர் மட்டும் ஆயிரம் சப்ஸ் ஆயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதுவுமே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது உங்களுக்காக தான். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எனக்கு வந்து நான் இதை செஞ்சு தான் எனக்கு வந்து ரீச் ஆச்சு. ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஒன் வீக்லேயே நான் எடுத்துட்டேன். அது ரொம்ப கஷ்டம். நான் வந்து முன்னாடி அப்படி தான் நினச்சிருந்தேன், ஆனால் அப்படி கிடையாது. என்ன பண்ணேன்னா வந்து லைவ் தான் போட்டேன். என்ன லைவுங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைசியில் வந்து நான் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறது கூட காட்டியிருக்கேன். ஓகேவா? வாட்ச் ஹவர்ஸ் வந்து நான் இது இது வந்து நிறைய பேர் வந்து எடுக்க முடியாமல் நானே போய் வாண்டடாக வந்து டைப் பண்ணிடலாம் இருக்கேன். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சதுக்கப்புறம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு நானே போய் நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது அதில் நானே கமெண்ட் பண்ணுவேன், சிஸ்டர் இந்த மாதிரி போடுங்க, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சீக்கிரமே எடுத்துடலாம் அப்படின்ட்டு நானே பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு தெரியும். அதனால் அதான் சொல்ல வரேன். அந்த மாதிரி தான் பண்ணி தான் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிச்சு. அதுவும் ஒன் வீக்லேயே கிடச்சிச்சு. அது எப்படின்ட்டு உங்களுக்கும் சொல்லித்தரலாம் அப்படின்ட்டு அதான் இந்த வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எடுக்கவே முடியல. கண்டிப்பாக நான் பார்த்து கண்டிப்பாக நீங்களும் பயன்பெறுங்கள், மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? இது என்ன எப்படின்னு நான் எடுத்தேன்னா லைவ் தாங்க போட்டேன். லைவை வந்து போட சொல்லி நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் லைவ் போடுறதுமே எனக்கு வந்து விருப்பமே இல்லை. நான் நிறைய பேர் நல்லாவும் கமெண்ட் பண்ணுவாங்க, சில பேர் பேட் கமெண்ட்ஸும் பண்ணுவாங்க. ஸோ அது எந்த விருப்பம் இல்லாதனால இருந்தாலும் லைவ் போட்டேன். போட்டு எனக்கு பிடிக்கல. சரி அப்படின்ட்டு என்னடா பண்ணுறது அப்படிங்கும்போது ஊருக்கு போயிட்டேன். இடையில ஊருக்கு போகும்போது அங்கே லைவெல்லாம் போட முடியாது. அப்புறம் அப்போ தான் ஒரு டைம் வந்து சரி நம் நானே வந்து சும்மா எதையாவது ப பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்கிடையில ஒருத்தவங்களோட லைவும் கூட பார்த்தேன்னா அவங்களும் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு நானாகவே ட்ரை பண்ணி இமேஜ் மாதிரி செட் பண்ணி, அதாவது முகம் காட்ட முடியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அவங்களுக்காகவும் தான் அந்த லைவு. ஸோ அந்த மாதிரி லைவ் போடலாம் அப்படின்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் கேஸ்ட்டில் போய் லை லைவில் போயிட்டு ஸ்க்ரீன் கேஸ்ட்டில் போயிட்டு ஏதோ ஒரு டிப்ஸ், அதாவது ட்ரூவாக இருக்கணும், தப்பான எதையுமே நம்ம ஷேர் பண்ணக்கூடாதுல்ல, தெரியாததையும் ஷேர் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து வீட்டில் பயன்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தால் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் ஷேர் பண்ணி லைவ் போட்டேன்.
ஒன்றும் இல்லை, நம்ம லைவில் போயிட்டு ஸ்க்ரீன் கேஸ்ட்டு லைவில் அதில் போயிட்டு நம்மளோட ஸ்கே அது வந்து டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து கேலரிக்கு போயிடும். அதாவது இதில் வந்து அவங்களே வந்து யூடியூப்லேருந்தே நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க, அந்த ஸ்க்ரீன் கேஸ்ட் லைவ் போடும்போது வேறு எதையுமே வந்து மொபைலில் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா ஷே எல்லாமே ஷேர் ஆகும். அதனால அதனால் யூடியூப்லேருந்தே நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. அதை நம்ம கொடுக்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்துடும், அது ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த மாதிரி கேலரிக்கு போயிடும். நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா கேலரிக்கு போயிடும். அதுலேருந்து நீங்களே க்ரியேட் பண்ணாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணாலும் சரி, அதை வந்து டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிவிட்டு கோ லைவ் கொடுத்துடணும். உங்களோட இஷ்டம், பேசுகிறதும் சரி, மியூட்டில் போட்டும் நம்ம இது பண்ணலாம், பேசலாம், எதை வேணாலும் பண்ணலாம். அதை பாஸ் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட இருக்குது. ஸோ இது பண்ணி தாங்க நான் வந்து நாலாயிரம் மணி நேரம் ஈஸியாக எடுத்துட்டேன். அதுவும் ஒரு வாரத்துலேயே எடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து ச கஷ்டப்படுறீங்கல்ல, வாட்ச் ஹவர்ஸ் எடுக்க முடியாமல், அவங்களுக்காக சொல்லணும்னு நினச்சேன். ஷார்ட்ஸ்லலாம் மினிமம் எவ்வளோங்க, ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ, அதுவும் ஒரு நிமிஷம் ஃபுல்லாக போட போகிறதில்ல. Twelve second, thirty second, forty second இந்த மாதிரி தான் வீடியோ போடுவோம். இதில் வந்து நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கவே முடியாது. ஸோ நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்து தெரியாதவங்க ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ என்னென்னு எப்படி போடணுன்ட்டு கடை நான் இப்போ உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.
YouTube போயிட்டு லைவ் போய்க்கோங்க. லைவில் அந்த பென்சில் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களோட ஏதாவது டைட்டில் என்ன கொடுக்கணுமோ கொடுத்துக்கோங்க. கீழே பாருங்கள், க்ரீன் கேஸ்ட் இருக்கலாம், அந்த அதை ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். நீங்களும் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், இது இப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் பாருங்கள். ஆ இப்படி வருங்க. இப்படி அதில் என்ன இருக்குன்னா, ரொம்ப சீக்ரெட், எதுவுமே நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்கும். அதையும் ஓகே ஆயிடுச்சுன்னா கேலரிக்குள்ளே போயிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இமேஜ், இந்த மாதிரி எக்ஸாம்பிள் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அது மாதிரி வச்சு நீங்கள் வந்து கோ லைவ் கொடுத்தீங்கன்னா லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இடையில நீங்கள் எந்த மொபைல்லேருந்து ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே நீங்கள் எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப மெயினு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.